இறையடியாருக்கெல்லாம் மறுபடியும் இந்த மகாலயபட்ச அமாவாசை திருப்பந்துருத்தி திருக்கண்டியூர் அருகிலே உள்ளது. வாத்தியார் சொன்னதுலேருந்து தேன் துளிகளாக பார்ப்போம். ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த அமாவாசை ரெண்டு வார அமாவாசையாக சேர்ந்து ரெண்டு வாரத்திற்கு முடிவாக பிரதானமாக அதனுடைய உயர்வாக வருகின்றது அமாவாசை. ஒவ்வொரு ரெண்டு வாரத்துக்கும் ஒரு தடவை ஒரு அமாவாசை வருது. அப்படி முதல் தினமாவது முதல் நாளே தரையில் என்னென்னா ஃபுல்லாக நீரை விட்டு தேக்கி நன்கு வீட்டை கழுவ வேண்டும். இப்பொழுதெல்லாம் மாப்பு போட்டு வீடை துடைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. இப்போ இப்போ பழைய காலத்தில் மண் தரை இருந்தது, மெழுகினாக, பசு சாணம் போட்டு மெழுகினாங்க. அந்த நிலைமை இல்லாமல் போய்விட்டது. அதனால் வீட்டில் எவ்வளவோ துர்சக்திகள் உள்ளே தேங்கி வருகின்றது. இப்படி வீட்டை கழுவாமல் முழுமையாக நீர் விட்டு தேக்கி நன்கு வீட்டை கழுவ வேண்டும். அப்படி ஈர துணியால் மெழுகக்கூடாது. நீர் தேக்கி பாய்ச்சி கழு கழுவுவது மிக மிக உன்னதமானது. தேக்கிய நீரில் அங்கே தான் பல தோஷங்கள் நன்றாக முழுமையாக கரைந்து கழிஞ்சு போகும். பிறகு வீடு முழுக்க அனைத்து நிலப்படி வாசற்படிகளிலும் நீர் மாவு கோலம், இழை கோலம் போட வேண்டும். அமாவாசை பித்திருக்களுக்கு உரிய நல்ல நாள் ஆகையினால் அமாவாசைக்கு முந்திய தினம், அதாவது இன்றே சந்தனக்கல்லை நன்கு தொடச்சி வைத்து இதற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம், செந்தூரம் இட்டு புஷ்பங்கள் சாத்தி இதன் மேல் குங்கும சிமிழை வைத்து துளசி, வில்வம், மறிக்கொழுந்து தலங்களை வைக்க வேண்டும். அமாவாசைக்காக பூமிக்கு வரும் அவரவருடைய பித்திருக்கள் பித்ரு தேவதைகள் இல்லத்தில் நன்றாக ஆராம்சியா அயர்ந்து தங்குவார்கள். அந்த அதுக்குப்படி அதன்படி அதற்கு தகுந்தாற்போல் பித்ரு சக்தி திரவியங்களை ஒரு தாம்பாளத்தில், மூங்கில் தட்டில், ஓலை கூடைகள் ஏதாவது ஒன்றை வைத்து இப்படி எல்லாம் இருந்தாலும் பரவாயில்லை, இயற்கையான பொருட்களில் நிரவி வைக்க வேண்டும். பித்ரு சக்தி பொருட்கள் என்ன தெரியுமா? வெள்ளித்தட்டு, துளசி, இளநீர், எள்ளு, அதுவும் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, நல்ல எண்ணெய், அந்த எண்ணெய் ஜாடி, பிரண்டை, சந்தனக்கட்டையுடன் சேர்ந்திருக்கும் சந்தனக்கல், மூதாதையர்கள் நம்முடைய பெரியவர்கள் பயன்படுத்திய பூஜித்த அத்தனை பொருட்கள், நல்ல சங்கு, பவளம், நவரத்னங்கள், சாலிகிராமம், ருத்ராட்சம், ஸ்படிக மாலை, சந்தன மற்றும் தேக்கு மர சாமான்கள், கமண்டலம், நுனி வாழை இலை, மந்தார இலை, வாழைக்காய், புடலங்காய், நவதானியங்கள், மரத்தாலான மரவைகள், வைக்கப்பட்ட அந்த மரவைன்னு சொல்லுவாள், குங்கும சிமிழ மரவைம்பா. அந்த குங்கும சிமிழ், குங்குமம், விபூதி, வளையல்கள், சுமங்கலிகளாக இறந்தவர்களுடைய மாங்கல்யம், புனிதமான தீர்த்தங்கள், இவைகளெல்லாம் சேர்த்து வைத்து நாளைக்கு தர்ப்பணம் பண்ணும்போது ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு அதிசயமான நல்ல செய்தி ஒன்று வரும். ஒன்று வரும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக வரும், ஒருவருக்கு பத்து கூட வரும், நல்ல செய்திகளாக இருக்கும். இப்படி செய்து பாருங்கள், ஒரு அற்புதம் நடக்க இருக்கின்றது. அநேகமாக இது நல்ல ஈடுபாடே இல்லாத சில குடும்பங்களிலே கண்டிப்பாக இன்றே செய்கின்றார்கள். வீட்டை நன்றாக நீரை விட்டு அப்படியே தேக்கி வைத்து அப்புறம் தொடச்சி கிடச்சி அப்படி தான் பண்ணுறாங்க. வெறும் ஈர துணியோ மாப்பையோ போட மாட்டாங்க. நம்மள மாதிரி தர்ப்பணம் பண்ணுறவங்கெல்லாம் கையால் தொடச்சிடுறாங்க. அப்படி பண்ணி ஒவ்வொரு நிலைகளும் இடைக்கோலை போடுங்க, வீட்டுக்கெல்லாம் இடைக்கோலை போடுங்க. நம்ம சொன்ன அத்தனை சாமான்களையும் இப்பயே தயார் பண்ணி வைங்க. நாளைக்கு முழுமையான அதாவது பெருவிழாவாக கொண்டாடுங்க. இதுக்கு பலன்கள் நாளைக்கு கரிநாளோட சேர்ற அமாவாசை. இப்படி ஒவ்வொரு ராசியிலையும் சூரியன் சந்திர அந்த சந்திரக்கோளுடைய சேர்க்கை சங்கம சங்கமம் சேர்க்கை இருப்பதால் எந்த ராசி பகுதியில் அமாவாசை நிகழ்கின்றது. நாளைக்கு கன்னியா ராசியில் அந்தந்த அமாவாசைக்கு வகை பூஜை முறைகளை அதனை பற்றி சொன்னால் நீங்கள்லாம் அசந்து போடுவீங்க. அவ்வளோ சரக்கு. வீட்டில் உள்ள நியூஸ் பேப்பர்களை ஏழை இஸ்திரிக்காரர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு பயன்படும் வகையில் கொடு கொடுப்பது, வீட்டில் இருக்கும் பேனா பென்சில் புத்தகங்களை கொடுப்பது, இப்படி காசு பணம் அவ்வளவாக செலவின்றி எத்தனை வழிகள் பிறருக்கு உதவி செய்யலாம் என்று பாருங்கள். தான தர்மம் செய்திடலாம். எவ்வகையில் எல்லாம் பிறருக்கு உதவ முடியும் என்று கொஞ்சம் சிந்தித்து யோஜனை பண்ணால் அது தெய்வ சிந்தனையாக மாறும். தான தர்மம் செய்ய நமக்கு வசதி இல்லையே என புலம்புதல் கூடாது. தான தர்ம எண்ணம் ஆத்மாத்மாக தோன்றினாலே அதற்கான நல்ல வழிமுறைகள் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வந்துடும். நல்ல முயற்சியே முதலாவது மூலப்பொருள். உதிரி பூக்களை வாங்கி கோர்த்து சரமாக்கியும் தானமாக கொடுக்கலாமே. முழு வாழை இலைகளை வாங்கி பசுக்களுக்கு உணவாக கொடுக்கலாமே. பொறி வாங்கி காகம் குரங்குக்கு கொடுக்கலாமே. ஒரு பிடி அரிசி ரவையை சர்க்கரையுடன் சேர்த்து எறும்புக்கு கொடுக்கலாமே. இப்படி உங்களால் நிச்சயமாக பல வகையில் பலருக்கும் உதவி செய்ய முடியும். உண்மையில் தன்னால் இயலவில்லை எனினும் கூட்டாக சத்தங்கமாக பல பேர் ஒன்று சேர்ந்து மனப்பூர்வமாக பலருடன் சேர்ந்து மிக பெரிய அளவிலே தான தர்மங்களை நடத்துவது சமுதாய அமைதி, சாந்தம், சந்தோஷம் அதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும் மகத்தான இறை சமுதாய பணியாகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த மாலைய பட்சத்திலே, அதுவும் கரிநாளுடன் சேர்ந்த மாலைய பட்சம் அவ்வளோ நல்ல சூப்பர் சரக்கு வருகின்றது. அதனால் மாலையபட்ச அமாவாசை தினத்திலே அவங்கவுங்க குடும்பத்தில் எவ்வளோ தான ச தர்மங்களை செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சிருங்கோ. நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்படி பார்த்துக்கலாம் என்று விட்டுவிட வேண்டாம். இந்த மாலைய பட்சத்தை கொண்டாடுகின்றவர்கள் சிறு குழந்தைகள் பிறந்திருக்கும், சின்ன குழந்தையாக இருக்கும், ஒரு வயசு அரை வயசு இருக்கும், அதுவும் பாக்கியம் அடைந்தது. நம்ம வீட்டில் வளர்கின்ற எத்தனையோ பசுக்கள் காளைகள் அவ்வளோ சந்தோஷப்படும், பேச தெரியாது. நம்ம வீட்டை சுற்றி உள்ள தோட்டங்களில் உள்ள மரங்கள்லாம் பூத்து குலுங்கும். நாளைக்கு ப பறவைகள் சும்மா கத்தி விளையாடும் பாருங்க, ஒரே சந்தோஷம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள். அற்புதமான அமிர்த துளி மழைகள் அங்கங்கே தோன்றி ஒரு சந்தோஷத்தையும் குளிர்ச்சியும் மன அமைதியும் சாந்தத்தையும் கொடுக்கின்ற நல்ல நாள். இப்படி மாலையபட்சத்தை பற்றி நம்ம பேசி ஒவ்வொருத்தருக்கும் மனசில் உள்ளதை சொல்லிக் கொடு சொல்லிக்கொண்டு நாளைக்கு சந்தோஷப்படுங்கள். மாலை கண்டிப்பாக ஜலதீபம் நதிக்கரையிலோ குளத்திலோ ஆற்றிலோ மிக மிக பாதுகாப்பாக, முக்கியமான கோயில்களாக இருந்தால் அனுமதி பெற்று மட்டும் செல்ல வேண்டும். ப படித்துறைகள் ப வாச பாசிகள் இருக்கலாம், பெரிய பெரிய குளங்கள் மிக ஆழமாக இருக்கலாம். எதையும் நிதானமாக செய்ய வேண்டும். சிறு குழந்தைகளை கண்டிப்பாக அதற்கு அந்த குழந்தைகளை அந்த மாதிரி அனுப்பிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. பெரியவர்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எல்லாம் நீர் தன்னுடைய வேலை செய்யும், நெருப்பு தன் வேலை செய்யும், காற்று தன் வேலை செய்யும். ஆகினால் மிகவும் பாதுகாப்பானது அமைதி, நிதானம் மிக மிக முக்கியது. சப்தாமிர்த தூபம் நாளைக்கு யார் ஒருத்தர் அந்த முடிச்சுகளை ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு முப்பத்தி ஆறு ஏற்றினால் முந்நூற்றி அறுபது வருஷத்துக்குள்ள தர்ப்பண சக்திகளை கொடுக்கின்ற சப்தாமிர்த முடிச்சு தூபம் நமது வெங்கடகிருஷ்ணனை அல்லது பவனா சாய் பிரசாத்தை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கி எப்படியாவது ஏற்றுங்கள். நாளைக்கு முடியலைனாலும் இந்த நவராத்திரி முழுவதும் ஒவ்வொரு கிழமைக்குள்ள தூபம், ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன, திங்கக்கிழமைக்கு என்ன, புதன்கிழமைக்கு என்ன, அந்த ஏழு அமிர்த சக்தியில் உள்ள தூபம் முடித்து இனி கிடைக்காது. ஆயுர் தேவி ஏதோ இறையருளால் ஒருவருளால் வர வைக்கப்பட்டு அடியார்கள் வாங்கி சென்று விட்டார்கள். உங்களுடைய அனுகிரகத்தால் பூர்த்தியாகிவிட்டது, ஓமாகிவிட்டது. அவர்கள் பூசிக்கட்டும், நாம் பார்ப்போம், கிடைத்தால் கிடைக்கட்டும். எல்லாம் வாய்ப்புகள்லாம் சிங்காரித்து கொண்டு வராது, வாங்கி சென்று விட்டார்கள். நமக்கே இல்லைன்னு ஏக்கம் வரும், கொஞ்சம் லேட்டாக தான் பரவாயில்லை. இதுக்கெல்லாம் முந்திக்கணும். சப்தாமிர்த தூபத்தையும் முந்திக் கொள்ளுங்கள். நாளைக்கு பெரிய யாகம் திருப்பந்துருத்தியில் பித்ரு சாந்தி ஹோமம், பித்ரு பாப சாந்தி நிவர்த்தி ஹோமம், பித்ரு சாப நிவர்த்தி ஹோமத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாகவும் அதில் பங்கு பெற செய்வதும் உன்னதமான உத்தமமான தெய்வீக காரியமாகும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.